இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, வாக்கு வாழ்வு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை முடிக்காமல் ஓயவே மாட்டாங்க. யாருக்கும் இவங்க வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எப்பாடுபட்டாவது அதை நிறைவேற்றக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்கக்கிட்ட எப்பவுமே பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே, ஏன் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எல்லாருக்கும் எப்பயாவது ஒரு டைம் தான் சுக்கிர தசை வீசும். ஆனால் இவங்களுக்கு எப்பவுமே, ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்திலேயே பிறந்திருக்காங்க, அதனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட கொஞ்சம் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பணத்திற்காக அதிகம் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வராது. உழைப்பால் மற்றவங்களை வாழ வைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாருமே உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுத்தாலும் அதை கரெக்டாக நடந்துக்கலை, நடத்தலை, வாக்கு கொடுத்துட்டு அதை நிறைவேற்றலை அப்படின்னா உங்களுக்கு அப்படி ஒரு கோபம் வரும். அதே மாதிரி நீங்கள் தன்மானம் நிறைந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த சூழ்நிலையுமே அடுத்தவங்களுடைய மனதை புண்படுத்தவே மாட்டீங்க. அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எப்பவுமே யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே மாதிரி உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பித்து பெரிதாக வளர்ச்சி காணக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் கிரகநிலை சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம Rasi world சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறார். ரிஷபத்துக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல சனி பகவான் அமர போயிருக்கிறார். அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு, பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தர மாதிரி தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டு காலமாகவே குடும்பத்தில் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். அந்த நிம்மதி இனி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அப்படி ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் சனி பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்து கும்பத்தில் அமர்ந்து பலவிதமான கஷ்டங்களையும் மன அழுத்தத்தையும் உங்களுக்கு தந்திருப்பார். மார்ச் 29க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதியான நிலை, நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வருகின்ற நாட்கள் அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னு நினைக்கிற இந்த ரிஷபராசி அன்பர்கள் மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் கரெக்டாக சொல்ல முடியும். இது பொது பலன்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சமுதாயத்தில் பெரிய ஒரு பிரமுகரோட அறிமுகம் இந்த டைமு கிடைக்கும். அவர் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ஆனந்தத்திலையும் மகிழ்ச்சியிலையும் இனி நீங்கள் நடமாற போகிறீங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு விஐபியோட அறிமுகம் கிடைக்குது இல்லையா, அந்த வாய்ப்பை அந்த இதை மட்டும் நீங்கள் கவனமாக பயன்படுத்திக்கோங்க. அவங்க அந்த விஐபியோட அறிமுகம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய அந்தஸ்தும் பல மடங்கு உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புது பொறுப்புகள் இந்த டைமு தேடி வரும். குடும்பத்தில் இதுவரையிலும் இருந்த அந்த குழப்ப நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயும் நல்ல ஒரு குதூகலமான நிலை இனி நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி தம்பதிகளுக்குள்ளே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, மனஸ்தாபம் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை, மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசி அன்பர்கள் ரொம்ப நாளாக உங்களுடைய மகளுக்கு நல்ல ஒரு வரன் அமையணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மகள் அல்லது மகனுக்கு இந்த டைமும் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக அயல்நாட்டில் இருந்தே நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வரவுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடிச்சுட்டு ஒரு புது வழியை இந்த டைமை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. ஆடம்பரத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீணாக ஆடம்பர செலவு செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். ஆடம்பரத்தை குறைச்சிக்கோங்க. இயன்ற வரை சேமிக்கிறதுக்கு இப்போ முயற்சி பண்ணுங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த பயிற்சிக்கு அப்புறம், இந்த சனி பயிற்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியும் ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை ராசியில் விழப்போகுது. சில நேரங்களில் கொஞ்சம் முன்கோபம், கொஞ்சம் டென்ஷன் இதெல்லாம் அதிகமாக வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வர இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. அதே நேரம் ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு முடிவையும் எடுப்பீங்க. அது உங்களுடைய மதிப்பை அதிகரிக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசியில் 5ஆம் வீட்டை பார்க்கறதுனால பிள்ளைகளுடைய போக்கில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு சில நாட்களாக தூக்கம் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை அவங்க அனுபவிப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் உங்களை எட்டாவது பார்வையால் பார்க்கறதுனால வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் அதே மாதிரி சாலையை கடக்கும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலர்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அந்த பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே சனி பகவான் பெரிய கெடுதலை எதையும் கொடுக்க மாட்டார். இந்த டைமு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க இருக்கிறார். பல வகையிலையும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆரோக்கியம் உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சில விஷயங்களில் நீங்களே முன்ன நின்று நடத்துகிற மாதிரி அமையும். அது உங்களுடைய பிள்ளைங்களுடைய திருமணமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய அண்ணன் தம்பி உறவுகள் வகையில் ஏதாவது திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் முன்ன நின்று நீங்கள் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமையும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பல பிரச்சனைகள் தரும், ஆனால் தர மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண முடியும். அதே மாதிரி மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப நன்மை நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். ரிஷபராசியை சேர்ந்த மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெறும் வகையில் உங்களுடைய சூழல் இந்த டைம் இருக்குது. பொது தேர்வுக்காக காத்துட்ருக்கவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு மதிப்பெண் நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. மற்றவங்க மத்தியிலும் நல்ல ஒரு பெயர் புகழோட வலம் வர போகிறீங்க இந்த ரிஷபராசி மாணவர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் பிறந்த வீட்டு வழியிலிருந்து ஏதாவது இந்த டைம் சொத்து கிடைக்கும். வேலைக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். தொழிலில் நல்ல ஒரு புகழ் பெயர் இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு புகழ் கிடைக்கும், புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு பிரபலமானவங்களை இந்த டைம் சந்திப்பீங்க. அவங்க மூலிமா உங்களுடைய வாழ்க்கையே மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பங்கு சந்தையெல்லாம் முதலீடு போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சிறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய முயற்சி செய்வீங்க, அதிலெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மற்றபடி புதிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டு முயற்சிக்கு இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த 2.5 ஆண்டு காலம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பான நாளாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய நட்புகள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் சகவாச தோஷத்தால் அவ சொல் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய செல்வாக்கை கரெக்டான பாதையில் பயன்படுத்துங்க, கரெக்டான வழியில் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உறவுகளுக்கு வகையிலையும் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். Thank you.